தமிழ்நாடு மனை தொழில் செய்வோர் நலச்சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் அறிமுக விழா கோவையில் நடைபெற்றது. தமிழ்நாடு மனைத்தொழில் செய்வோர் நலச்சங்கத்தின் தொண்டாமுத்தூர் தொகுதி கிளை புதிய நிர்வாகிகள் அறிமுகம். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கும் ரியல் எஸ்டேட் துறையில் பங்கெடுத்து வரும் மனைத்தொழில் செய்வோரின் நலன்களை செயல்படுத்தும் விதமாக அண்மையில் தமிழ்நாடு மனைத்தொழில் செய்வோர் நலச்சங்கம் எனும் அமைப்பு துவங்கப்பட்டது. இந்நிலையில் தமிழ்நாடு மனைத்தொழில் செய்வோர் நலச்சங்கத்தின் செயல்பாடுகளை விரிவுபடுத்தும் விதமாக ஒவ்வொரு தொகுதியிலும் கிளை அமைப்புகள் துவங்கப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு மனைத்தொழில் செய்வோர் நலச்சங்கத்தின் கிளை அமைப்பாக தொண்டாமுத்தூர் தொகுதி அமைப்பு துவங்கப்பட்டது. இதற்கான துவக்க விழா மற்றும் தொண்டாமுத்தூர் தொகுதி புதிய நிர்வாகிகள் அறிமுக நிகழ்ச்சி மற்றும் ஆலோசனை கூட்டம் சுண்டகாமுத்தூர் பி ஆர் மஹால் அரங்கத்தில் நடைபெற்றது. தொண்டாமுத்தூர் தொகுதி கிளை தலைவர் கௌரி சங்கர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் பொருளாளர் லட்சுமணன், செயலாளர் கணேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக நடைபெற்ற மருத்துவ முகாமை விமான நிலையம் ஆலோசனைக் குழு உறுப்பினர் ஏர்போர்ட் ராஜேந்திரன், கோகுலம் நிறுவன குழும நிர்வாக இயக்குநர் R K Ravikumar, Green City Medical Narayanan, Tamil Nadu மனைத்தொழில் செய்வோர் நலச்சங்கத்தின் தலைவர் ராக்கி கிருஷ்ணன் மற்றும் செயல் தலைவர் டாக்டர் ஜி முகமது ரஃபீக், பொதுச் செயலாளர் ராம வெங்கடேசன், பொருளாளர் மயிலை செந்தில்குமார் ஆகியோர் துவக்கி வைத்தனர். தொடர்ந்து தொண்டாமுத்தூர் தொகுதி கிளை அமைப்பு புதிய நிர்வாகிகள் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் நியமனம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகிகள் பேசுகையில், தமிழகத்தில் ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபட்டு வரும் மனை தொழில் செய்வோருக்கு என்று தனி நலவாரியம் அமைக்கப்பட வேண்டும் எனவும், மேலும் தமிழக அரசு மனை தொழில் செய்வோருக்கு தொகுப்பு வீடுகளை வழங்க முன்வர வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் தலைவர் திருமூர்த்தி, கவுன்சிலர்கள் முருகேசன், ராயப்பன் மற்றும் மகாலிங்கம், லயன்ஸ் அருள்தாஸ் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
தமிழக மனை தொழிலாளர் நலச் சங்கம் என்கிற சங்கத்தை ஒரு மூன்று மாத காலத்திற்கு முன்பு புதிதாக துவக்கி அதனுடைய மூன்றாவது தொகுதி, ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு நிர்வாகத்தை அமைத்து இன்றைய தினம் பத்து தொகுதிக்கு நிர்வாகம் அமைப்பதாக முடுக்கிவிடப்பட்டு இன்றைய தினம் செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே போன பதினைந்து நாட்களுக்கு முன்பு கிணத்துக்கடவு தொகுதியிலே தரகர்கள் அனைவரையும் அழைத்து ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறோம். அதனுடைய தொடக்கமாக இன்றைய தினம் தொண்டாமுத்தூர் தொகுதியில் இந்த கிளையினுடைய நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்போடு இங்கே புதுசாக துவக்கி இருக்கிறோம். அடுத்த கட்டமாக பிப்ரவரியிலே கவுண்டம்பாளையம், சிங்காநல்லூர், கோவை வடக்கு தெற்கு, மேட்டுப்பாளையம், சூலூர் உள்பட அனைத்து தொகுதிகளுக்கும் இதே போன்று ஒவ்வொரு இடத்திலும் நிர்வாகத்தை நியமிக்க இருக்கிறோம். இதனுடைய நோக்கம் முழுக்க அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு வழங்கப்படுகிற வாரியத்தை போல இந்த தொழிலாளர்களுக்கும் நல வாரியத்தை உருவாக்க வேண்டும்.